வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜய். கோழி ரசம், ஆமா புளி ரசமா?
Welcome to great Kirikalan magic show.
இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னா ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற பூதப்பாடி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த சந்தை வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடக்குதுங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இந்த சந்தையில் வெறும் 10 ரூபாய்க்கு ஆட்டுக்கறி கொடுக்குறாங்க.
ஆஹா, அடாடா அடாடா.
அதுவும் இல்லாமல் கரண்டி ஆம்லெட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க.
ஹோட்டலுக்காரே சொல்றாருல, புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்,
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆட்டு சந்தையில் எந்த மாதிரி ஆடுகள்லாம் விற்பனைக்கு வருது, ஆடுகளோட விலை என்ன அப்படின்ற டீட்டெயிலாம் அப்படியே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்னா மாப்பிள.
அப்படியே சந்தைக்குள்ளே போன உடனே அப்படியே சுற்றி பார்த்தாங்க. சந்தை ஃபுல்லாக வியாபாரிங்க ஆடுகளும் குட்டிகளையும் வச்சுக்கிட்டு வியாபாரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஐயா வணக்கங்க, உங்கள் பேருங்கய்யா?
செல்வராஜுங்க.
உங்களை தான் எல்லாம் பெரிய வியாபாரின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் என்ன
பெரியவர் அவர் தான்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க. பயங்கரமாக காரசாரமாக வியாபாரம் பேசிகிட்டு இருந்தாங்க. பிடிச்சிக்கலாம். 3 ரூபா 3 ரூபாய்க்கு ஆகாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் முடிஞ்சிருச்சு. 14,000 ரூபாய்க்கு இந்த ஆடு வியாபாரம் முடிஞ்சிருக்குதுங்க.
12, 13, 14 தானே இருக்குது. பண்ண முடியாது. நான் தட்டை 1500 ரூபா போதும். வண்டி
ஒரு கேட்டிருக்காங்க.
பார்த்து அனுசரிச்சு சொல்லணும். உனக்கு தெரியாத இது கிடையாது. பார்த்து அனுசரிச்சு சொல்லு.
13 to 13.5 500 ரூபா நான் சொல்லிட்டேன்.
1000 ரூபா 1000 ரூபா போதும். நல்லா எண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு வாட்டி கூட எண்ணி கொடுங்க.
கூட இருந்தவர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை பிடிச்சிட்டு அப்படியே போகிறாங்க. ஆட்டை பாருங்கள், அப்படியே ஆட்டோவில் ஏற்றுறாங்க பாருங்கள். இத்தனை ஆடு வாங்கியிருக்கிறாங்க அவங்க, இந்த வியாபாரி மட்டும். அடுத்து நம்ம கூறுகறிக்கு வரலாங்க.
வணக்கங்க.
பூதப்பாடி சந்தையில் என்ன ஸ்பெஷலுங்கண்ணா?
ஆட்டுக்கறியும்
கூறு 10 ரூபா, கிலோ எடுத்தால் 700 ரூபா.
700 ரூபா.
எப்படிண்ணா கூறு 10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க?
கூறுனா இந்த கறி ஆடு 4-5 ரூபாய் கலந்து அறுக்கிறோம் இல்லைங்க, அதை வச்சு அதில் வச்சிடுறதுங்க.
ஒரு கூறில் என்னென்ன இருக்கும் அப்படி?
கண்ணு எலும்புங்க, ஒரு பழுவு, மேலே ஒரு ஜவ்வு, கொஞ்சோண்டு கொழுப்பு, அதுக்கு மேலே ஒரு ரவாஜி கறி.
சரிங்க, ஜவ்வு,
அது 10 கூறு எடுத்தாங்க ஒரு 400 கிராம்லேருந்து 500 கிராம் ரேஞ்ச் வருங்க. என் பேர் சுரேஷ்குமாருங்க.
சுரேஷ்குமார், இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அப்பா காலத்துலேருந்து 50 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். நான் 20 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன். 20-25 வருஷம் ஆகுது.
அவங்க நம்பர் சொல்லுங்கண்ணா.
88 70 80 69 19.
பார்த்தீங்களா, இப்படி தாங்க 10 ரூபாய்க்கு ஒரு கூறுன்றது கொடுக்குறாங்க. சில பேர் இங்கே வந்து கூறு கறியாகவும் எடுத்துக்கிறாங்க, இல்லை இப்போ கிலோ கணக்கில் 700 ரூபா அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ற இடத்துக்கு வந்தோங்க. இந்த பூதப்பாடி சந்தையிலே ஸ்பெஷல் அப்படின்னா இந்த karandi_omlet தாங்க. உண்மையிலேயே சாப்பிட்டு பார்த்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் அந்த பக்கம் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து அப்படியே ஒருத்தர் கோடை மரம்லாம் வச்சு வித்துட்டு இருந்தார். அவர் பாட்டுக்கு மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிட்டாரு.
நாமளும் சொந்தமாக தயார் பண்ணுறதாங்க, வாங்குறதில்ல இல்லைங்க. மூங்கல் நாம எல்லாம் போய் டன்னு கணக்கு வாங்கி அத்தானியில் போய் வாங்கிட்டு வந்து சொந்தமாக ஆள் வச்சு நாமளே செய்கிற தயார்.
ம் ம் இந்த கோழி கூடை பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுங்க?
400 500லேருந்து 450 மீடியமே 400 ரூபாய்க்கு கொடுப்போங்க.
400 ரூபா ஃபைனல்.
ம்
இதை பாருங்க, பிரமனை இந்த பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறாங்க.
பாத்திரம் அதுக்கு வைக்கிறதுக்கு 150 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு கொடுப்போங்க.
இப்போ எவ்வளோ கொடுப்பீங்க? இப்போ நான் எடுத்தேன் 150 ரூபா.
150 100 ஃபைனல்.
100 ஃபைனலாக 100 பண்ணிக்கலாம்.
கல்யாணத்துக்கு 200.
ஓகே ஓகே. எவ்வளோ வருதுங்க இது?
அது பொட்டி 400 ரூபா, பெல்ட்டு 300, 700 ரூபா வருது.
700 ரூபா வருதுங்க செட்டோட. பாருங்கள், இந்த பனை மரம் தெளுவெல்லாம் இறக்கிறதுக்கு ஏறுவாங்க இல்லையா, தெளுவு பனை நொங்கு இறக்கிறதுக்கு அதுக்கு யூஸ் ஆகிறதுங்க. இந்த சீசனில் அதிகமாக வாங்குவாங்க.
ஆமாம், இந்த சீசன் அதிகம். இது வந்து தான் இதுதான் கவரு, முதுகு போடுற கவரு.
கவுரு முதுகு போகிற கவுரு. ஓ ஆஹா, இது வாங்கினா இதுவும் வாங்கணும் வாங்கணும், மரம் ஏற முடியும்.
அதுக்கு வாறு போட்டு சுற்றிக்குவாங்க. வாறு போட்டு. ஆமாம், இது வாங்கணும். இது ஏறினா தான் மரம் ஏற முடியும். ஆமாம்.
பாருங்க, எங்கேருந்து வரீங்க?
கொலகட்டம்
உலகத்துலேருந்து வரீங்க. எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
40.
40 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. இந்த boothapadi sandhaiனா என்ன ஃபேமஸுங்க?
அனைத்தும் ஃபேமஸு, நீங்களும் ஃபேமஸு.
நானும்
இப்போ நீங்க அழகா இருக்கீங்கன்னு நான் சொன்னேன்னா அது வஞ்ச புகழ்ச்சி. நீங்க காசு கொடுத்து என்ன சொல்ல சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் லஞ்ச புகழ்ச்சி.
ஃபேமஸுங்க.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற உணவு சம்பந்தமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
Then bye from Vijay.